வணக்கம் CentumAPP student, நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு நம்ம நவம்பர் 27க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். இன்னொரு நற்செய்தி என்ன அப்படின்னா, TNPSC சேர்மனே சொல்லிட்டாங்க, டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் ஆனுவல் பிளானர் வந்துடும் 2026க்கு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அடுத்த வருஷம் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண போகிறவங்களுக்கு சேலரி டபுள் ஆகிடும். இப்போ வாங்குறவங்க சேலரியை விட டபுளாக நமக்கு இதாகும். அது மட்டும் இல்லாமல் கொஷின் பேப்பர்ஸ் எதுவுமே எதுவும் மாற்றம் இருக்காது. ஸோ ப்ரிப்பரேஷனை இப்போயே ஸ்டார்ட் பண்ணிட்டுங்க. ஓகே, வாங்க இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்னன்னா, T20 world cup 2026 ICC மென் அதோட அம்பாசிடரா தூதரா யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய அணியோட முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மா அவர்களை நியமிச்சிருக்காங்க. ஓகே, ரோஹித் சர்மா அவர்களை நியமிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வேர்ல்டு கப்போட T20 இதோட அம்பாசிடர் தூதரா. கிரிக்கெட் சிறப்பையும் மரபையும் கொண்டாடும் ஒரு நடவடிக்கையாக இது என்ன, 2026 ICC ஆண்கள் உலக கோப்பையில் யாரை வந்து தூதராக நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா நம்மளோட கேப்டன் யாரு, ரோஹித் சர்மா. ஓகே, ரோஹித் சர்மா நியமிச்சிருக்காங்க. இந்த இந்தியாவும் இலங்கையும் இணைந்து 2026 பிப்ரவரி 7 மார்ச் 8 வரை இது நடத்த போதாங்க. ஓகே, நடத்தும் நாடுகள்னா இது இந்தியா மற்றும் இலங்கை. தேதி வந்து பிப்ரவரி 7 to March 8. Okay, Mahe class anti submarine வார்ஃபேர்னு சொல்லுவாங்க. இது நவம்பர் 24 வாட்டர் கிராஃப்ட் கமிஷன், அதாவது நவம்பர் 24 அன்று மகே வகுப்பு நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் ஆழமற்ற நீர் படகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிஷன் நடக்குது. இது எது அப்படின்னா நேவல் டாக்யார்ட் மும்பை, கடற்படை கப்பல் கட்டும் தளம் Mumbai, naval dockyard Mumbai. ஓகேவா, அங்கதான் இது இந்த கமிஷன்ஸ் நடக்குது. கமிஷனா என்னன்னா வெளியே கொண்டு வர்றது. ஓகே, கடற்படை கப்பல் கட்டும் தளம் மும்பை நவம்பர் 24 முதல். ஓகே, மஹே வகுப்பு நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் ஆழமற்ற நீர் மஹே மும்பையில் உள்ள கடற்படை கப்பல் கட்டும் தளத்துல இது நடக்குது. ஓகே, இராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திரிவேதி இந்த தலைமை தாங்கி நடத்துறாரு. இந்த நிகழ்வை மேற்கு கடற்படை கட்டளையின் கொடி அதிகாரி இதெல்லாம் உண்டு. ஓகே, அதுக்கு அடுத்தது நவம்பர் 25 முதல் டிசம்பர் 8 வரை எந்த இரண்டு நாடுகளுக்கிடையே 19வது இருதரப்பு இராணுவ பயிற்சி சூரியகிரண் இந்தியா மற்றும் நேபாள். இந்தியா மற்றும் நேபாளம் சூரியகிரண் அப்படிங்கிற இந்த 19வது இருதரப்பு இராணுவ பயிற்சி சூரியகிரண் நடக்குது.
இந்தியா மற்றும் நேபாளம் இணைஞ்சு நடத்துகிற ஒரு இராணுவ எக்ஸசைஸ் தான் இந்த சூரியகரன். 19வது எடிஷன் இது. ஓகேவா? இது என்னன்னா நேபாளத்தில் இந்தியாவின் மனிதாபிமான உதவி மற்றும் பேரிடர் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் 2015 பூகம் நடந்துச்சு. கோவிட்-19 தொற்று போது அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஸோ மலைப்பகுதிகளில் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் போரில் செயல்பாட்டு இதெல்லாம் வந்து தடுக்கிற விதமாக ஒரு எக்ஸசைஸ் இது நடக்கும். ஓகே, ஸோ அப்புறம் தேசிய நல்வாழ்வு மாநாடு 2025 நடத்திய நிறுவனம் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து IIT Mumbai. Which institution national wellbeing conclave 2025? National wellbeing conclave, national wellbeing conclave. So IIT Mumbai, IIT Bombay. So IIT Bombay உயர்கல்வித்துறை இணைந்து 2025ஆம் ஆண்டு தேசிய நல்வாழ்வு மாநாட்டை நடத்தி 88 உயர்கல்வி நிறுவனங்களின் பிரதிநிதிகள், 20 ஐஐடி, 6 ஐஐடிகள் மற்றும் 8 ஐஐஎம்கள் இதில் கான்க்ளேவ்ல நடந்துக்கிறாங்க. ஓகே, இந்த கூட்டமைப்பில் இது என்னன்னா இந்திய பல்கலைக்கழக நல்வாழ்வு எதிர்காலம் மற்றும் முன்கூட்டியே அடையாளம் காண்பதற்கும் முழுமையான நல்வாழ்வு வெல்ஃபேர் பற்றி இவங்க உருவாக்குறாங்க. வெல்பீயிங் 20 ஐஐடி, 6 ஐஐடிஸ், அப்புறம் 8 ஐஐஎம் சேர்ந்த எல்லாருமே சேர்ந்து இந்த நேஷ்னல் வெல்பீயிங் கான்க்ளேவில் கலந்துக்கிறாங்க. அப்புறம் 131வது திருத்த மசோதா 2025 மூலம் பிரிவு 240இன் கீழ் எது சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சண்டிகார். ஓகேவா? சண்டிகார். சண்டிகர் எப்படின்னா இன்க்ளூடிங் ஆர்டிகல் 240 131 அமெண்ட்மெண்ட் பில் 2005 படி என்னன்னா சண்டிகார் அண்டர் the article 21 படி இது ஏற்படுத்தியிருக்காங்க. இந்திய அரசியல் அமைப்பு, அதாவது the government will introduce constitution 131st amendment bill 2025. என்ன அப்படின்னா ஆர்டிகல் 250 படி யூனியன் டெரிட்டரி ஆஃப் சண்டிகாரை வந்து எதோட இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வின்டர் செஷன் ஆஃப் பார்லிமெண்ட் அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதாவது சட்டமன்றங்கள் இல்லாத பிற யூனியன் பிரதேசங்களுடன் இணங்க இந்த பிரிவு 240 சண்டிகரை வைக்கிறது. ஓகேவா? யூனியன் பிரதேசங்களில் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவு, லட்சத்தீவு, தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி, டாமன் அண்ட் டையூ, அப்புறம் சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் ஒரு சுயாதீன நிர்வாகியை அனுமதிக்குது. அதுக்கப்புறம் ஆறாவது கொஸ்டின், இந்தியாவின் தற்போது உலக திறன்கள் ஆசியா 2025 போட்டிகளுக்கு அணியை அனுப்பியிருக்கு. எது அப்படின்னா ஃபர்ஸ்ட் முதல் India has sent team World Skill Asia 2025 competition for the first times இதை அனுப்பிச்சிருக்காங்க. India has sent the team of World Skill Asia 2025 எப்போன்னா 27th November. So இந்த நிகழ்வு சீன தைபேயில் நடைபெறது. நவம்பர் 27ஆம் தேதி இது தொடங்குது. 23 போட்டியாளர்கள் போட்டியில் பங்கேற்கிறாங்க. திறன் மேம்பாடு, தொழில் முனைவோர் மற்றும் இந்திய அணி தேசிய திறன் மேம்பாட்டு இதில் இது எல்லாமே வேர்ல்டு கிளாஸில் கலந்துக்கிறாங்க. அடுத்த செவன்த் கொஷின், ஹரியானா மாநிலம் ரேவேரியில் பெல்லட் ஆலை, அதாவது பெல்லட் பிளான்ட் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இது எங்கன்னா பிரகலாத் ஜோஷி அவரோட தலைமையில் இது பீலட் பிளான்ட் ரெவேரியில் ஓப்பன் பண்ணுறாங்க. இது என்னன்னா பயோ எத்தனால் பிளான்ட், அதுதான் இது. ஓகேவா? பயோ எத்தனால் பிளான்ட் ஹரியானாவில் ரேவேரியில் K2 bio ethanol plant அடிக்கல் நட்டிருக்காரு. இது பெல்லட் ஆலை வைக்கோலில் இருந்து ஒரு நாளைக்கு 240 டன் பெல்லட்களை உற்பத்தி செய்கிறதான் இதோட மெயின் நோக்கமே. இது காற்றின் தரத்தை மேம்படுத்தும் எத்தனால் 20 மற்றும் நிகர 0 220 இலக்குகளையும் இது அதிகரிக்கிறது. அடுத்து எட்டாவது கொஸ்டின், மார்பர்க் வைரஸ். எட்டாவது மார்பர்க் வைரஸ் பரவல் குறித்து இடம்பெற்றுள்ள நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எத்தியோப்பியா. ஸோ இந்த வைரஸ் பார்த்துங்க, இப்போ கூட கேரளாவில் ஒரு அமீபா வந்து இந்த பிரெயின் ஈட்டிங் அமீபான்னு சொல்லிட்டு ஒன்று தண்ணியிலலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது இப்போ அந்த இதுலலாம் கூட என்னது ஐயப்பன் கோயில் அந்த பம்பை நதியில் கூட அந்த வைரஸ்க்கு உண்டான இது நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஓகே, மார்பர்க் வைரஸ் பரவல் காரணமாக எத்தியோப்பியாவில் சமீபத்தில் 5 பேர் இறந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கு. எத்தியோப்பியாவின் சுகாதார அமைச்சகம் இந்த தொற்று நோயால் ஏற்படும் இறப்பு 50% இருப்பதாக உறுதிப்படுத்திருக்காங்க. அந்த வைரஸ் பேர் தெரிஞ்சுக்குங்க. மார்பர்க் வைரஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா தொற்று நோய் கிருமி இது. ஓகே, எபோலாவை போன்று கடுமையான இரத்த கசிவு காய்ச்சல் ஏற்படுத்துது. பொதுவான அறிகுறிகளில் அதிக காய்ச்சல், கடுமையான தலைவலி மற்றும் உடல்நலம் குன்றதான். ஓகேவா? எபோலா போன்ற குடும்பத்தைச் சேர்ந்து இதனால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அதை கட்டுப்படுத்துது. உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி கடுமையான வெடிப்புகளில் அந்த 88% வரை இறப்பு விகிதம் இதை எட்டுறது. அப்புறம் ஒன்பதாவது குருவான ஸ்ரீ குரு தேக் பகதூர் ஜெயின் பெயரில் உலக தரம் வாய்ந்த பல்கலைக்கழகம் எங்கு நிறுவப்படும் அப்படின்னு சொல்லிட்டு த தேஜ் பகதூர் யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் சிஎம் பகவத் சிங் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வேர்ல்டு கிளாஸ் யூனிவர்சிட்டி, அதாவது ஒன்பதாவது குரு ஸ்ரீ குரு தேக் பகதூர் அவரோட பேரில் எங்கே ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ரீ அனந்தபூர் சாஹிப், ஸ்ரீ அனந்தபூர் சாஹிப், அனந்தபூர் சாஹிப்ல ஓப்பன் பண்ணுறாங்க. ஒன்பதாவது குரு பஞ்சாப் முதல்வர் பகவந்த் சிங் மான் சமீபத்தில் 9வது குருவான குரு தேக் பகதூர் அவரோட பேரில் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அவருக்கு 350வது தியாக தினத்தை நினைவுகூரும் வகையில் இந்த ஆனந்தபூர் அந்த ஊரில் அவரோட நினைவாக இந்த பல்கலைக்கழகம் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அப்புறம் Sardar at 150 unity march அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாகு இது ரீசெண்டாக எங்கே வந்து இது பண்ணாங்க அப்படின்னா குஜராத்தில். ஓகே, சர்தார் அட் 150 ஒற்றுமை அணிவகுப்பு என்ற தேசிய நடைபயணம் எந்த மாநிலத்தில் நடைபெற்றது அப்படின்னா குஜராத்தில் நடைபெற்றது. பூபேந்திர பட்டேல் திரிபுரா முதல்வர் பேராசிரியர் டாக்டர் மாணிக் சௌஹாவுடன் இணைந்து இந்த ஆனந்தில் உள்ள வல்லப் வித்யாநகரில் இது நடந்திருக்கு. ஓகே, நான் இப்போ 11 நாட்களில் சுமார் 190 கிலோமீட்டர் தூரத்தை கடப்பாங்க. ஓகே, டிசம்பர் 6 வரைக்கும் இது நடக்கும். அதுக்கப்புறம் பிரதமர் நரேந்திர மோடி சாஃப்ரான் விமான என்ஜின் சேவைகள் இந்தியா சைசி வசதியை மெய்நிகர் முறையில் எங்கே திறந்து வைத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஹைதராபாத்தில் திறந்து வச்சார். ஓகேவா, பிரதமர் Narendra Modi virtually inaugurated Safran aircraft engine service limited. Safran aircraft engine service India. தெலுங்கானாவின் ஹைதராபாத்தில் சாஃப்ரான் விமானம் என்ஜின் சேவைகள் வசதியை மெய்நிகர் முறையில் திறந்து வச்சிருக்கிறாரு. இந்த நிகழ்வை பேசிய பிரதமர், இந்தியா உலகின் வேகமாக வளர்ந்தும் உள்நாட்டு விமான சந்தைகளில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் நால்சாவின் எக்ஸிக்யூட்டிவ் சேர்மனாக யாரை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்கன்னா ஜஸ்டிஸ் விக்ரம் நாத் அப்படிங்கிறவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. நேஷனல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி, நால்சானா நேஷனல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி, அதோட சேர்மனாக யாரை நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீதிபதி விக்ரம் நாத் அவர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. திரௌபதி முர்மு தான் இவங்களை நியமனம் பண்ணது. ஸோ எதோடதுன்னா நால்சா நிர்வாக தலைவராகவும் இந்த இந்திய தலைமை நீதிபதிக்கு சிஜிஐ பிறகு மூத்த நீதிபதியும் இந்த பதவியை சேர்ந்தவங்க தான். ஸோ இதில் யாருன்னா நீதிபதி நாத். ஓகேவா, விக்ரம் நாத் அவர்கள் பிப்ரவரி 10 முதல் செப்டம்பர் 24, 2027 வரை இதில் இந்த பதவியில் இருப்பாங்க. சூரியகாந்த் நீதிபதி ஜிஜேந்திர குமார் மகேஸ்வரியை உச்சநீதிமன்ற சட்ட சேவைகளுக்கு தலைவராகவும் பரிந்துரைத்திருக்காங்க. ஸோ இதுதான், இது வந்து சிஜேஐக்கு அடுத்த போஸ்டிங். ஓகேவா, ஸோ இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தம் எத்தனைன்னா 12 13 கரண்ட் அஃபேர்ஸ் இன்றைக்கி கொடுத்துருக்கு. ஸோ ஒரு தடவை இந்த சேனலை கோத்ரூ பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.